அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் தினம் ஒரு திருக்குறள். வழங்குபவர் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணை நலம். குறள் எண் ஐம்பத்தி ஒன்று. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித் தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கைத் துணை. தெளிவுரை: இல் வாழ்க்கைக்கு ஏற்ப நற்பண்பு உடையவளாகித் தன் கணவனுடைய பொருள் வளத்துக்குத் தக்க வாழ்க்கையை நடத்துகிறவளே வாழ்க்கை துணை ஆவாள். மீண்டும் சந்திப்போம் நாளை ஐம்பத்தி இரண்டாவது திருக்குறளில். நன்றி, வணக்கம்.